Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை நிறுவன தலைவராக இருந்து வருகிறேன். கடந்த பதினைந்து வருடங்களுக்கு மேலாக சமூக சேவை செய்து வருகிறேன் மற்றும் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் மாநில துணைத் தலைவராகவும் பணியாற்றி வருகிறேன். கோவை மாநகராட்சி முப்பத்தி நாலு வார்டில் எங்கள் பகுதி சேர்கிறது. கோவை தடா ரோடு சிவாஜி காலனி பஸ் நிலையத்திலிருந்து சவுடாம்பரம் செல்லும் ஏழு மொத்தம் ஏழு தெருக்கள் உள்ளது. இந்த ஏழு தெருக்களிலும் இன்று வரை வாரத்துக்கு ஒரு முறை தான் நல்ல தண்ணி விடுகிறார்கள். உப்பு தண்ணீர் சரியாக வருவதில்லை. கடந்த நான்கு மாதத்துக்கு முன்பு கோவை சட்டமன்ற உறுப்பினர் திரு அருண்குமார் அவர்கள் உப்பு போர் போட்டு குழாயை தொடங்கி வைத்தார்கள், பூமி பூஜை போட்டு. ஆனால் இந்த திட்டத்தை தற்போது கிடப்பில் போட்டுவிட்டார்கள். உப்பு தண்ணீர் கூட இந்த ஏரியாவுக்கு சரியாக வருவதில்லை. மேலும் எங்கள் வார்டு கவுன்சிலராக திருமதி மதிப்பிற்குரிய பள்ளிக்குழு தலைவர் கவுன்சிலர் மாலதி அவர்கள் இருந்து வருகிறார்கள். அவர்களிடம் பலமுறை கோரிக்கை வைத்துள்ளேன். செய்தி தருவாக சொன்னார்கள். இன்னும் காலதாமதப்படுத்தி வருகிறார்கள். சிம்சன் நகர், சிம்சன் நகர் விரிவு, சவுடாமி நகர் இரண்டாவது தெருவில் மெயின் ரோட்டில் பக்கத்தில் உள்ள எல்லாத்துலயுமே பாதாள சாக்கடை போட்டு வச்சுட்டாங்க. எங்க தெருவில் மட்டும் பாதாள சாக்கடை நிறுத்தி வச்சுட்டாங்க. இது சம்பந்தமா கார்பரேஷன் அதிகாரி தொடர்பு கொண்டு கேட்டோம்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கவர்மெண்ட் நிறுத்தி வச்சிருச்சு, இந்த எலெக்ஷன் கழிச்சு தான் நாங்க பாதாள சாக்கடை போடுவோம் அப்படிங்கிறாங்க. அதனால வருகிற கூடிய விரைவில் இந்த பாதாள சாக்கடை பாதாள சாக்கடை திட்டத்தை விரைந்து முடிக்க வேண்டும் எனவும், உப்பு தண்ணீர் போர் போட்டதை சீக்கிரம் பொது பயன்பாட்டுக்கு வருவதற்கு ஏற்பாடு செய்து முடியும் என அமைப்பின் சார்பாக தங்களை தாழ்த்த கேட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமாக ஏற்கனவே கோவை மாநகராட்சி ஆணையாளரிடம் மூன்று முறை மனு கொடுத்துள்ளேன். மனுவை கிடப்பில் போட்டுள்ளார்கள். எந்த நடவடிக்கையும் இல்லை. சம்பந்தப்பட்ட மேற்கு மண்டல ஏஇஜேஇ அவர்கள் அதிகாரிகளை தொடர்பு கொண்டேன். அவர்களும் செய்து தருவதாக உறுதி கூறுகிறார்கள். காலதாமதப்படுத்தினால் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்பு திங்கட்கிழமை இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி கோவை மாவட்ட மாவட்ட ஆட்சியரை பார்த்து மக்களுக்கு குறையிருக்கும் நாளில் புகார் மனு கொடுத்துள்ளேன். அந்த மனு தற்போது விசாரணை விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. எங்கள் பகுதி மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அந்த உப்பு தண்ணீர் போரை சீக்கிரம் செய்து தர வேண்டும். நிறுத்தப்பட்ட பாதாள சாக்கடை உடனே நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். என அமைப்பின் சார்பாக கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினஞ்சாவது வார்டு தடா ரோடு கேஎன்ஜி பிரிவிலிருந்து கவுண்டர் மில் செல்லும் மேட்டுப்பாளையம் ரோடு கவுண்டர் மில் செல்லும் சாலை மிகவும் மோசமாக குண்டு குழியுமாக உள்ளது. இருசக்கரத்தில் செல்லும் இருசக்கர வாகனத்தில் செல்வோர், நான்கு சக்கர வாகனம் செல்வோர் மற்றும் வேலை செல்வோர் மழை மழை பெய்தால் மழை ரோடு ரொம்ப சேறு சகதியுமாக உள்ளது. அந்த ரோட்டையும் சீக்கிரம் தார் ரோடு போட்டு தருவதற்கு புகார் மனு கொடுத்துள்ளோம். இது சம்பந்தமாக வார்டு கவுன்சிலர் பதினஞ்சாம் வார்டு காங்கிரஸ் கட்சி கவுன்சிலர் சாந்தாமணி அவர்களை தொடர்பு கொண்ட போது அவர் போனை எடுப்பதில்லை. இன்று வரை அந்த வார்டுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் அவங்க செய்து தரவில்லை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதையும் சீக்கிரம் முடித்து கொடுத்தால் நன்றாக இருக்கும். இந்த இரண்டு வேலையிலும் செய்திடவில்லை என்றால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை என் அமைப்பின் சார்பாக இப்பகுதி மக்கள் தேர்தலை புறக்கணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என அதிகாரிகளுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.